Hello, praise the Lord. இயேசுவின் நாமத்தினால அன்பின் வாழ்த்துக்கள். உங்களுக்கான ஒரு வார்த்தை. பிறக்கும் போதே தன் தாயின் வாயாலே துக்கத்தின் மகன் என்று பெயர் பெற்றவர் யாபேஸ். அவருடைய பெயரில் வாழ்வில் துக்கம், துயரம். ஆனால் யாபேசோ துக்கத்தையும் துயரத்தையும் விரும்பவே இல்லை. துயரத்திலும் துக்கத்திலும் அமிழ்ந்து விடவில்லை, தளர்ந்து சோர்ந்து போகவில்லை. துயரத்தில் இருந்து துக்கத்தில் இருந்து தூக்கி எடுத்து நிலை நிறுத்துகிற தேவனை நோக்கி வேண்டுதல் செய்தான். தேவனே, என்னை ஆசீர்வதியும், என் வாழ்வை வளமாக்கும், விசாலமாக்கும், உமது கரம் என்னோடு இருக்கட்டும், என் எல்லையை பெரிதாக்கும், தீங்கு என்னை துக்கப்படுத்த வேண்டாம் என்று வேண்டினான். அவன் வேண்டி கொண்டதை தேவன் அவனுக்கு கொடுத்தார். அது மட்டுமல்ல, தன் சகோதரர் எல்லாரை பார்க்கிலும் மிகவும் கனம் பெற்ற ஒரு மனுஷனானான். தேவ பிள்ளைகளே, நீங்களும் தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டிருக்கிற காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பதற்கு அவர் வல்லமையுள்ளவர். ஆம், நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் கிரியை செய்கிற வல்லமை உங்களுக்குள் இருக்கிறது. தேவன் உங்கள் வாழ்விலும் நீங்கள் வேண்டிக் கொண்டதை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஆமென்.